Praise the Lord. அன்பானவர்களே, மெய்யாகவே இந்த உயிர்த்து எழுந்த நாளிலும் உன்னதமான தேவனுடைய ஆலோசனை கேட்கும்படியாய் ஆவலோடு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவர் மீதும் தேவ ஆசீர்வாதம் இறங்குவதாக, தங்குவதாக, கர்த்தருடைய தயை உங்கள் விளங்குவதாக, தேவனுக்கு நன்றியாய் சாட்சியாய் மகிழ்ச்சியாய் வாழ்வீர்களாக. கர்த்தருடைய மகத்துவம் உங்கள் மேல் தொடர்ந்து விளங்குவதாக. இந்த நாளிலும் மனம் திரும்பி ரட்சிப்பு நிச்சயத்தை பெற்று தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களிலும் இரண்டு சார்புள்ள வாழ்க்கை. ஒன்று பாரமான வாழ்க்கை, இன்னொரு வாழ்க்கை பாக்கியமான வாழ்க்கை. பாரமான வாழ்க்கை என்றால் என்ன? பாக்கியமான வாழ்க்கை என்றால் என்ன? அந்த வாழ்க்கை குறித்து கர்த்தருடைய வேதம் நமக்கு கற்பிக்கிறது என்ன? நம்ம கற்றுக்கொண்டது என்ன? நம்ம கை கொள்வது என்ன என்பதை நாம் சற்று விழிப்புடனும் தெளிவுடனும் அறிந்திருப்பது நமக்கு அவசியமான ஒன்று. நீதிமொழியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உன் சுய புத்தி மேல் சாயாமல் உன் முழு இதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஸ்தோத்திரம். அப்ப சுய புத்தி மேல் சாகிற வாழ்க்கை தான் பாரமான வாழ்க்கை. முழு இதயத்தை கர்த்தரில் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருக்கிற வாழ்க்கை பாக்கியமான வாழ்க்கை. கர்த்தரில் நம்பிக்கையாய் இருக்க இருக்கிறவனுக்கும் பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் போராட்டங்களும் வந்தே தீரும். ஆனால் அந்த போராட்டத்தையும் தடைகளையும் அவன் கடந்து வீறு கொண்டு எழும்பி, தாவீது சொல்லவில்லையா பதினெட்டாம் சங்கத்தை, உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று தாவீது சொல்லவில்லையா? ஆகவே அன்புக்குரியவர்களே, ஸ்தோத்திரம். சுய புத்தி பொல்லாப்பை விட்டு விலகுகிற புத்தி அது தேவனால் அருளப்படுகிற புத்தி. அது யோபு இருபத்தெட்டு இருபத்தெட்டுல அது தெளிவாக வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி. அது என்ன புத்தி? பொல்லாப்பிட்டு விலகுகிற புத்தி. இது என்ன புத்தி? சுய புத்தி. பொல்லாப்பை விட்டு விலகுகிற புத்தியில இருந்தா அது கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற அனுபவம். சுய புத்தி மேல் நம்பிக்கையா இருப்பதுதான் எத்தனை கேடானது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஏன் வேதம் சுய புத்தி மேல் சாயக்கூடாது என்று சொல்கிறது? அப்ப புத்தியை கொடுத்தது யாரு? இறைவன் தானே புத்தியை கொடுத்திருக்கிறார். அறிவு, புத்தி, ஞானம் இதெல்லாம் யார் கொடுத்தது? ஆண்டவர் கொடுத்தது தான். ஆனால் ஆண்டவர் கொடுத்த புத்தி வேற, மனிதன் தனக்கான சுய புத்தியாய் அதை எடுத்துக்கொண்டு தேவனுடைய காரியங்களிலே அப்ப புத்தியாய் வாழுகிற வாழ்க்கை என்பது இவ்வுலக வாழ்க்கைக்காக ஒரு வேளை உழைப்பது, பிழைப்பது, பணம் சேர்ப்பது, சிக்கனமாக இருப்பது, உடை உடுத்துவது, இவைகளுக்கெல்லாம் நம் சரியாய் முறையாய் புத்தியை பயன்படுத்தத்தான் வேண்டும். ஆனால் எந்த காரியங்களுக்கு சுய புத்தியை பயன்படுத்தக்கூடாது? இப்போ காயின் ஆபேலை நாம் சீர்தூக்கி பார்க்கின்ற போது காயினும் காணிக்கை கொண்டு வருகிறான், ஆபேலும் காணிக்கை கொண்டு வருகிறார். இருவருமே காணிக்கை கொண்டு வருகிறார்கள். ஸ்தோத்திரம். ஆனால் காயின் சுய புத்தி மேல் சாய்ந்து காணிக்கை கொண்டு வருகிறான். ஆபேலோ முழு இதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து காணிக்கை கொண்டு வருகிறான். அதை குறித்து கர்த்தர் கடுமையாக எச்சரிக்கிறார். பாவம் செய்வதை குறித்து கர்த்தர் கடுமையாக காயினை எச்சரிக்கிறார். நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, பாவ பாவம் வாசல் படுத்திருக்கும் என்று ஆண்டவர் திட்டமாய் தெளிவாக காயினை எச்சரித்த போதும் அந்த எச்சரிப்பையும் அலட்சியம் செய்துவிட்டு காயின் எழும்பி தன் சகோதரனாகிய ஆபேலை கொலை செய்கிறான். அது எதற்காக? அப்பொழுது அவன் எதை எதை நம்பவில்லை? கர்த்தரை நம்பவில்லை. முழுவதும் கர்த்தரை நம்பவில்லை. இப்ப எதை சாய்ந்தான்? சுய புத்தியை சாய்ந்தான். தயவுசெய்து இதை புரிந்து கொள்ளுங்கள். சுய புத்தி சாய்வது என்பது ஏன் வேதம் அதை திட்டமும் தெளிவுமாக எதிர்க்கிறது என்று புரிந்து கொள்ளணும். அப்ப சுய புத்தினால்தான் காயின் தன் சகோதரனை பகைத்தான், வெறுத்தான், கொலையும் செய்தான்.
இத்தனைக்கும் என்ன காரணம்? சுய புத்தி. அன்றையிலிருந்து இன்றை வரைக்கும் எத்தனை பேர் கொலை செய்கிறார்கள், தண்டிக்கப்படுகிறார்கள், ஜெயில் தண்டனை அனுபவிக்கிறார்கள். ஒருவேளை அவர்களிடத்திலே ஏனையா இதை செய்தாய் என்றால் அவர்கள் தங்கள் புத்தியை சாய்ந்து அந்த கொலையை செய்கிறார்கள். ஒரு முறை நான் ஜெயில் ஊழியத்துக்கு சென்றிருக்கிற போது அங்கே ஒரு சகோதரனை சந்தித்தேன். ஏன் பிரதர் நீங்க ஜெயிலுக்குள்ள வந்தீங்க, என்ன குற்றம் செஞ்சீங்க என்று கேட்டபோது அந்த சகோதரன் இவ்விதமாய் சொன்னார், ஒன்றுமில்லையா, சமுதாயத்தில் நான் களை எடுத்தேன். சமுதாயத்தில் சில களைகள் இருந்தது, அந்த களைகளை எடுத்தேன். அதுக்கு இந்த காக்கி சட்டைக்காரர்கள் இந்த கருப்பு சட்டைக்காரர்கள் என்னை கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் அனுமதி கொடுத்தாங்கன்னா இன்னும் அஞ்சாறு களை எடுக்க வேண்டியது இருக்குது, அந்த களை போய் எடுத்துட்டு வந்துடுவேன் அப்படின்னு அனாவசியமா சொல்றார். அதாவது ஐந்தாறு உயிர்களை கொன்று போட்டதை அவன் என்ன செய்யறான், அது களை, அதை எடுத்தேன். புரிந்து கொண்டீர்களா? சுய புத்தி. இது அவனுக்கு அப்ப அவனுக்கு அவனுக்கு பணம் இவன் வாங்கியிருக்கிறான், பணம் கேட்டிருக்கிறான், பணம் இவன் கொடுக்கல. அப்ப அவர்கள் பணம் கொடு என்று நிர்பந்தப்படுத்துகிறார்கள். இவன் ஒரு டீமை சேர்த்து கொண்டு அந்த பணக்காரர்களை அஞ்சாறு பேர் கொல்றாங்க. இது களை எடுத்தேன் என்று அந்த மனிதன் சொல்லுகிறான். அப்படியானால் சோத்திரம், யோசித்து பாருங்கள். ஒரு உயிரை பறித்து விட்டு அந்த குடும்பத்தை தவிக்க விட்டு விட்டு இவனும் இவன் குடும்பத்தை தவிக்க விட்டு விட்டு இவன் ஜெயிலில் வாடிக்கொண்டிருக்கிறான். அந்த ஐந்தாறு பேருடைய குடும்பம் என்ன ஆயிருக்கும், இவன் குடும்பம் என்ன ஆயிருக்கும்? அப்ப இதையெல்லாம் தூக்கி வீசிவிட்டு அவன் ஏதோ கொலை செய்ததை களை எடுத்தேன் என்று வீராப்பு பேசுகிறான்னு சொல்ற, அதுதான் சுய புத்தி. அந்த புத்தி ஏதோ அவனுக்கு நன்மை செய்கிறது போல தோன்றுகிறது. அதுவா நன்மை? அவன் கொலை செய்துவிட்டு மனைவி மக்களை விட்டு விட்டு பிரிந்து தவிக்க விட்டு விட்டு அவன் ஜெயிலில் கிடைப்பது நன்மை அவனுக்கு? புரிந்து கொள்ளுங்கள். ஏன் வேதம் சுய புத்தி சாயக்கூடாது என்று சோத்திரம் வகையறுத்து கூறுகிறது, திட்டம் தெளிவாக கூறுகிறது என்பதை நம்ம தெளிவுபட வேண்டும். அப்ப இந்த சுய புத்தியின் அபாயம்தான் சோத்திரம் காயின் ஆபேலை கொலை செய்தது. நான் சொன்னேன், ஜெயிலில் ஒரு சகோதரனை சந்தித்தேன் என்று சொல்லி, சோதரன் அவன் கம்யூனிஸ்ட் கொள்கை கொண்ட சகோதரன் சோத்திரம். ஆகவே பணக்காரர்கள் வெற்றி விட வேண்டுமா? பணக்காரர்கள் தான் கலைகளாம் அவன் அவனுடைய தத்துவம். அப்படியானால் ஏன் அவன் அப்படி சொல்லுகிறான்? அப்ப உலகத்தில் இருக்கிற எல்லாருமே பணக்காரர்கள் தீவிர தீயவர்கள் என்று எண்ணுகிறார்களா? ஏன் அவன் எண்ணுகிறான்? அவன் எதை சார்ந்திருக்கிறான்? சுய புத்தியை சாய்ந்திருக்கிறான்.
ரைட். இப்பொழுது அப்படியே நம்ம பழைய ஏற்பாட்டில் வருகிற போது ஆண்டவரால் முதலாவது சவுல் என்ற மனிதனை தேவன் இஸ்ரவேல் தேசத்துக்கு மன்னனாக அரசனாக ஏற்படுத்துகிறார். கவனிங்கள் அன்பானவர்களே, அந்த சவுலுக்கு ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டது கர்த்தரால் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக. என்ன ஆணை பிறப்பிக்கப்படுகிறது? அபிமெலேக்கு என் ஜனங்கள் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து கானானுக்குள்ளே வருகின்ற போது இஸ்ர இஸ்ம அபிமெலேக்கு அவர்கள் வழிவிடாமல் வழிமறித்தான். தண்ணீர் கொடுக்கவில்லை. என் ஜனங்களுடைய தாகத்துக்கு அவன் தண்ணி கொடுக்காம வழிமறித்தான். அந்த செய்கையை என் மனதில் வைத்திருக்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். கொஞ்சம் தேவன் சொல்ற கொஞ்சம் கவனிங்கள். அந்த சம்பவம் நடந்ததற்கும் இப்பொழுது கர்த்தர் சாமுவேல்கிட்ட சொல்லி சவுல்கிட்ட சொல்ல வைப்பதற்கும் நானூத்தி முப்பது ஆண்டு காலங்கள் இடைவெளி. நாம ரெண்டு நாள் மூணு நாள் ஒருத்தனை பழி வாங்கலாம், ஆச்சா போச்சாம் போவோம், மறந்துடுவோம். அப்போ ஆண்டவர் நானூத்தி முப்பது ஆண்டு காலங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வந்ததற்கும் சவுலை ராஜாவா ஏற்படுத்தி சவுலுக்கு இந்த ஆணை கொடுப்பதற்கும் இடையில நானூற்றி முப்பது வருடங்கள். அப்ப நானூத்தி முப்பது வருடங்கள் கழித்தது மனதில் வைத்திருந்து சொல்லுகிறார், அந்த செய்தியை நான் மனதில் வைத்திருக்கிறேன், நீ அங்கே சென்று சர்வ சங்காரம் செய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். அவன் சவுல் என்ன செய்கிறார்? ஸ்தோத்திரம். முதல் தரமானவர்களும் ஒதுக்கிவிட்டு உதவாதத அற்பமானதை பலி பலி எடுக்கிறார். முதல் தரமானதை அவன் ஒதுக்கி வைத்து விட்டான். அப்பொழுது ஆண்டவருக்கு அது மிகுந்த துக்கமாய் துயரமாய் போகிறது. நான் பழி வாங்க சொன்னால் இவன் இது மாதிரி செய்து விட்டான் என்று சொல்லி ஆண்டவருடைய மனம் எரிச்சல் அடைகிறது, கோபம் அடைகிறது. உடனே சாமுவேல் தீர்க்க தீர்க்கத்தை முறையிடுகிற ஆண்டவர், அந்த ராஜா செய்ததை போய் பார் என்று ஆண்டவர் சோத்திரம் சாமுவேல் முறையிடுகிறார். நேராக ஆண்டவர் சோத்திரம் சவுலிடத்துல ஏன் அதை செய்தார் என்று கேட்கவில்லை. அதனால் யோசித்து பாருங்கள். அப்பொழுது சாமுவேல் சென்று கேட்கிறார், சவுலை விசாரிக்கிறார், என்ன செய்தாய்? அப்பொழுது அவன், இப்ப கவனிங்கள், இங்குதான் சுய புத்தி வேலை செய்கிறது. ஐயா, நான் சங்கரித்து விட்டேன், சில ஆடு மாடுகளை ஒதுக்கி வைத்திருக்கிறேன், அது தேவனாய் கர்த்தருக்கு பலியிடும்படியாய் அதை ஆண்டவர் தீட்டுள்ளது, அதை சங்கரித்து விடு என்று கர்த்தர் சொல்லுகிற போது சவுலுடைய சுய புத்தி என்ன சொல்லுகிறது? அதை தேவனுக்கு பலியிட வேண்டும் என்று இவனுடைய புத்தி சொல்லுகிறது. இதை சவுல் சாமுவேலிடம் தெரிவிக்கின்ற போது முதலாவது பொய் பேசுகிறான், எல்லாத்தையும் முடித்து விட்டான் என்கிறான். அப்பொழுது சாமுவேல் கேட்கிறார் சவுலிடத்திலே, அப்ப என்னுடைய காதில் விழுகிற ஆடு மாடுகள் சத்தம் என்ன என்று கேட்ட போதுதான் சவுல் வெளிப்படையாய் பேசுகிறான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, அந்த முதல் தரமான கர்த்தருக்கு பலியெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருக்கிறேன் என்று சவுல் சாமுவேலிடத்திலே விதமாய் பதில் கூறுகிறான். ஆனால் ஆண்டவர் அதை மிகவும் வன்மையாக கண்டிக்கிறார். சோத்திரம். கவனித்தீர்களா? இந்த சவுலுகிட்ட எழும்பின சுய புத்தியின் விளைவு ஆண்டவரை அதிர்ச்சி அடைய செய்து கோபமடைய செய்து சவுல் மேல் ஒரு நியாய தீர்ப்பை கொண்டு வந்து விட்டது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? சவுலுக்குள்ளே எழும்பின சுய புத்தி. அந்த சுய புத்தியுடைய அபாயம் எவ்வளவு அபாயகரமானது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளத்தான் காயினையும் சவுலையும் உங்கள் மத்தியிலே நான் சாட்சியாக வைக்கின்றேன். ஆனால் அதே சமயத்திலே சவுலை தள்ளிவிட்டு தாவீதை ராஜாவாக ஆக்கினதா ஆக்கினார் ஆண்டவர். அப்ப கொஞ்சம் கவனிங்க நன்றாக. ஒரு நாளும் தாவீது ஆண்டவருடைய வார்த்தையை மீறவில்லை. அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை மட்டுமே தாவீது செய்தார். அதை மாற்றமில்லை, கூட்டமில்லை, குறைக்கவும் இல்லை. அவர் தேவனுடைய சத்தியத்தை, சட்டத்தை மீறுவது, மாற்றுவது, மறைப்பது, கூட்டுவது, குறைப்பதுதான் சுய புத்தி. ஆகவே சுய புத்தி என்பது மனிதனை வாழ விடாது, வாழ்வை ஒழித்து கட்டும். அப்படித்தான் காயின் வாழ்க்கை பறிபோனது. இங்கே சவுல் அரசாட்சியிலிருந்து விரட்டப்படுகிறார், தள்ளப்படுகிறார். இதனுடைய விளைவுகள் என்ன? இருவருக்கும் ஏற்பட்ட சுய புத்தி. ஆகவே அந்த இந்த சுய புத்தி சார்ந்தவர்கள் தங்களுக்கு ஏதோ நன்மை உண்டாகிற மாதிரி நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் அது அவர்கள் தீமை உண்டாக்கும். அதுதான் பாரமான வாழ்க்கை. ஆபேல் எடுத்துக் கொள்ளுங்கள், தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்தான், சோத்திரம். அவன் நீதிமான் என்று சாட்சி பெறுகிறான், சோத்திரம். அவன் வாழ்ந்த வரைக்கும் அவன் கொலையுண்டாலும் வாழ்ந்த வரையில ஒரு பாக்கியமான வாழ்க்கை வாழ்ந்தான். அதே போல சவுல் தாவீதை நாம் சீர்தூக்கி பார்க்கின்ற போது சவுல் தன்னுடைய விருப்பத்திற்கு தேவனுடைய விருப்பத்தை மதிக்காமல் தன் விருப்பத்தின்படி நடந்து சுயபுத்தில் நடந்து தேவனை துக்கப்படுத்தினான். அப்ப அந்த சவுல் தேவனால் தள்ளப்பட்டான், ராஜாக்களை தள்ளினார். ஏற்படுத்தியது அவர்தான், அவர்தான் அந்த சவுலை தள்ளுகிறார். ஏன் யோசித்தீர்களா? அவருடைய சுய புத்தி தான் அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு தீமை கொண்டு வந்தது. ஆகவேதான் சாலமோன் என்னை அழகாய் தெளிவாய் எச்சரிக்கிறார், உன் சுய புத்தி மேல் சாயாமல்.
சரி, புதிய ஏற்பாட்டு காலத்துக்கு வருகிற போது சுய புத்தியை சாய்ந்து கொண்ட ஒரு அம்மா, அந்த அம்மா பேர் மாத்தாள். உங்களுக்கெல்லாம் தெரியும், நல்லா தெரியும். மாத்தாள் மரியாள் வீட்டுக்கு ஆண்டவர் போகின்றார். மாத்தாள் பற்பல வேலைகளை செய்கிறார் ஆண்டவருக்காக. மரியாளோ இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து இயேசுவின் வார்த்தை கவனித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப கவனிங்கள், சுய புத்தி சாய்ந்தது யாரு? மாத்தாள். முழுது கர்த்தர் நம்பிக்கை வைத்தது யாரு? மரியாள். மரியாளை குறித்து கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? அவள் தன்னை விட்டு விடுவர் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள். அதான் பாக்கியமான வாழ்க்கையை தேர்ந்து கொண்டாள். ஆனால் மாத்தாள் என்ன செய்தாங்க? செய்தாங்க ஒரு பாரம். ஆண்டவர் என்ன சொன்னார் மாத்தாளை பார்த்து? மாத்தாளை, மாத்தாளை, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். அப்ப மாத்தாளுக்கு அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்க வைத்தது அவருடைய சுய புத்தி. தயவுசெய்து நன்றாய் கவனியுங்கள். அந்த சுய புத்தியினுடைய அபாயம் எவ்வளவு வாழ்க்கையை பின்னுக்கு தள்ளக்கூடியது, மோசமாக கூட தேவனை விட்டு பிரிக்கக்கூடியது என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். அப்ப சுய புத்தி என்பது ஏதோ நமக்கு பெரிய நன்மை உண்டாக்குறது போலத்தான் தோணும். அந்த சுய புத்தி சார்ந்து கர்த்தரில் நம்பிக்கையாலும் சுய புத்தி சார்ந்து கொண்டால் நமக்கு ஏதோ லட்ச லட்சம் கிடைக்கிற மாதிரி, நன்மை கிடைக்கிற மாதிரி, பாக்கியமான வாழ்க்கை மாதிரி தோன்றும். ஆனால் அது தோல்வியிலே முடியும். ஆகவேதான் சாலமோன் ஞானி கொண்டு கர்த்தர் அவ்வளவு திட்டமாக எச்சரிக்கிறார், உன் சுய புத்தி மேல் சாயாதே. அப்ப யோசி யோசித்தீர்களா? இப்ப நான் மூன்று முக்கிய நபர்களை உங்கள் மத்தியில் வைத்திருக்கிறேன். காயின், சவுல், மார்த்தாள். இவர்களுடைய வாழ்க்கை என்னவாக, எதை சாய்ந்தார்கள்? சுய புத்தியை சாய்ந்தார்கள். அந்த வாழ்க்கை என்னவானது? காயின் கொலைகாரனானான். சவுல் என்ன பண்ணப்பட்டார்? அரசாட்சி தள்ளப்பட்டான். மார்த்தாள் நிலைமை என்ன? அவளுக்கு சோத்திரம் மரியாளை போல் நல்ல பங்கை தெரிந்து கொள்ள பாக்கியம் இருந்திருந்தும், அவள் தன் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அவள் பெற்றிருந்தும் அந்த வாய்ப்பை இழந்தாள். ஏன்? அந்த சுய புத்தியை சாய்ந்து கொண்டது. ஆக சத்ரு வஞ்சக தந்திரமா இன்னைக்கு அநேக நல்ல நல்ல தேவ மனிதர்களை, ஊழியர்களை, சுவாச மக்களை சத்தான் எப்படி அன்றைக்கு காயினையும் சவுலையும் மாத்தாளையும் சுய புத்தினாலே அவர்களை சீரழித்தானோ, அதே சத்துரு வஞ்சகமாய் இன்னைக்கும் தந்திரமாய் வாழ்ந்து அவன் மனுக்குலத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறான். தயவு செய்து அன்புக்குரிய தேவஜனமே, மறந்துடாதீங்க. அவர் சுய புத்தி எவ்வளவு அபாயமானது, டேஞ்சரானது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆகவேதான் ஞானி எச்சரிக்கார், உன் சுய புத்தி சாயாதே. ஆனால் அதுக்கு மாறாக என்ன செய்? உன் முழு இருதயத்தை கர்த்தரில் நம்பிக்கையாயிரு. அப்போ சோதரன் ஆபேல் கொலை செய்யப்பட்ட போதும் கூட கர்த்தரில் நம்பிக்கையாக இருந்தான். தாவீதை பதிமூன்று ஆண்டு காலங்கள் சவுல் துரத்தி துரத்தி துரத்தினான். சோத்திரம். சவுலை கொல்லும்படி, தாவீதை கொல்லும்படியாய் அவன் சுய புத்தியை சாய்ந்து தாவீதை துரத்துகிறான் கொல்லும்படியாய். இவன் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து ஓடிக்கொண்டே இருக்கிறான். தாவீது விருப்பப்பட்டிருந்தால் சவுலை ஈஸியா கொண்டிருக்க முடியும், அப்படி வாய்ப்புகள் கிடைத்தது. ஆனால் அவன் எதை சாயவில்லை? சுய புத்தியை சாயவில்லை. தாவீது மட்டும் சுய புத்தி சாய்ந்திருந்திருப்பானால் ஈஸியா சவுலை கொண்டு போட்டிருக்க முடியும். புரிந்து கொண்டீர்களா? ஆகவே சுய புத்தி சாயாதே ஆபேலுடைய பாக்கியம் என்ன? சுயபுத்தி சாயாத தாவீதின் பாக்கியம் என்ன? சுயபுத்தி சாயாத மரியாளின் பாக்கியம் என்ன? இரண்டு சரியாய் முறையாய் ஆராய்ந்து அறிந்து உணர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள், கை கொள்ளுங்கள். ஆகவே கிறிஸ்துவ வாழ்க்கையை சீர்குலைப்பது சுய புத்தி. கிறிஸ்துவ வாழ்க்கை சீராக்குவது கர்த்தர் மேல் உள்ள நம்பிக்கை. நீங்கள் அநேக நெருக்கமான சமயங்களிலே என்ன செய்து விடுகிறோம்? சுய புத்தி சாய்ந்து விடுகிறோம். நெருக்கமான நேரத்தில் தான் நம்ம கர்த்தருக்கு முழு நம்பிக்கை வைக்க வேண்டும், முழு இதத்தில் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆகவே மனிதனுக்கு இரண்டு பகுதிகள், ஒன்று சுய புத்தி சாய்ந்து வாழ்வது, இன்னொன்று முழு இதத்தோட கர்த்தர் நம்பிக்கையாயிருந்து வாழ்வது. அப்ப கர்த்தர் நம்பிக்கையாயிருந்து வாழ்ந்தவன் ஆபேல், கர்த்தர் நம்பிக்கை வைத்து வாழ்ந்தவன் தாவீது, கர்த்தர் நம்பிக்கை வைத்து வாழ்ந்தவன் மரியாள். யோசித்தீர்களா அன்புக்குரியவர்களே? இதை இந்த ஆலோசனை கேட்ட நீங்கள் சரியாய் முறையாய் உறுதியாய் தீர்மானம் செய்வீர்களானால், நான் இனி என் சுய புத்தி சாய்ந்து வாழ வேண்டிய அவசியமில்லை, வாழ மாட்டேன். அது எனக்கு அபாயமானது, தேவையற்றது. ஆகவே நான் எப்பொழுது என் முழு இருதயத்திலும் கர்த்தரில் நம்பிக்கையோடு வாழ்வேன். என் வழியில் அவரை நினைத்துக் கொள்வேன், அவரே என் பாதையை செவ்வைப்படுத்துவார். ஸ்தோத்திரம். இந்த சுயபுத்தி அவர் அவர் பாதையை அவரே வகுத்துவார். ஸ்தோத்திரம். புரிந்து கொண்டீர்களா? இன்னொரு உங்களுக்கு புரியும்படி ஒன்று சொல்லுகிறேன். ஸ்தோத்திரம். இப்பொழுது காலுக்கு ஒரு செருப்பு வாங்குகிறோம் என்றால், செருப்பு சரியில்லையானால் காலை சரிப்படுத்துவதா, காலுக்கேற்றபடி செருப்பை சரிப்படுத்திக் கொள்வதா, செருப்புக்கேற்றபடி காலை சரிப்படுத்திக் கொள்வதா? சோதர, இந்த சுய புத்தி சாகிறவர்கள் எல்லோரும் செருப்புக்கேற்றபடி காலை மாற்றுகிறவர்கள். கர்த்தரில் நம்பிக்கையாக இருக்கிறவர்கள் யார் தெரியுமா? சோத்திரம். தங்களுடைய காலுக்கேற்றபடி செருப்பை மாற்றிக் கொள்வாங்க.
இவ்வளவு அர்த்தம் இருக்கிறது, புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே அன்புக்குரிய தேவ ஜனமே, இந்த நாளில் தேவ ஆலோசனையை வாங்கியோர் வேற கேட்டுக்கொண்ட நீங்கள் ஒவ்வொருவரும் பாக்கியமான வாழ்க்கை வாழ்வீர்களாக, பாரமான வாழ்க்கை உதவி தள்வீர்களாக, சுயபுத்தியோடு வாழ்கிற வாழ்க்கை தள்வீர்களாக. சுயபுத்தில வாழ்ந்து சீரழிகிற போது சாத்தான் பண்ணிட்டான் சாத்தான் பண்ணிட்டான் என்று சொல்லி இப்படி சாக்கு போக்கு சொல்ல பார்க்கிறோம். தயவு செய்து அன்புக்குரியவர்களே, சுய புத்தி சாய வைப்பது சாத்தான் வேலை, சாய்ந்து உள்ளது நம்முடைய வேலை. சாய வைப்பான். நீ சுய புத்தி சாய்ந்தா தான் நீ சோதனை காயினை போல கெட்டு போவ, தாவீதை போல சவுலை போல கெட்டு போவ, மா மார்த்தாளை போல கெட்டு போவ. உன் சுய புத்தி சாஞ்சிக்கோ சாஞ்சிக்கோ சாஞ்சிக்கன்னு அவன் ப்ரெஷர் கொடுப்பான். அப்ப நம்ம உஷாரா இருந்து நோ, நான் காயினை போல சவுலை போல மார்த்தாளை போல சுயபுத்தி சார்ந்து இருக்க மாட்டேன். நான் முழுவதும் கர்த்தரில் நம்பிக்கையா இருந்து ஆபேலை போல தாவீதை போல மரியாளை போல சோத்திரம் ஜாக்கிரதையாய் முழு கர்த்தரில் நம்பிக்கை இருந்து பாக்கியமான வாழ்க்கை வாழ்வேன். ஆகவே இந்த நாளிலே உங்களுக்கு முன்பாக அருமையான அற்புதமான தேவ ஆலோசனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒன்று பாக்கியமான வாழ்க்கை, இன்னொன்று பாரமான வாழ்க்கை. சோத்திரம். பாக்கியமான வாழ்க்கை யார் யார் வாழ்ந்தாங்க, பாரமான வாழ்க்கை யார் யார் வாழ்ந்தாங்க சோத்திரம் என்பதை குறித்து சரியாய் முறையாய் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன். நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், கை கொள்ளுங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் சோத்திரம் தேவ தூய தயவின்படி முழு இதயத்தின் கர்த்தரில் நம்பிக்கை வைத்து பாக்கியமான வாழ்க்கையை வாழ்வீர்களாக என்று உங்களை மனமாற வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பிதாவே, இயேசுவின் தூய திருநாமத்தில் இந்த நாள் தேவ ஆலோசனை கேட்ட ஒவ்வொருவருக்காய் நன்றி. இவர்கள் ஒவ்வொரு சுய புத்திமேல் சாய்ந்து வாழாமல் முழு கர்த்தரில் நம்பிக்கையாய்ந்து ஒரு பாக்கியமான வாழ்க்கை வாழ ஒவ்வொருக்கும் கிருபை அருளும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
என்ன பிரியமானவர்களே, தெய்வ ஆலோசனையை கேட்டீர்களா? மெய்யாகவே மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறதல்லவா? ஆகவே மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும்படி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் தாமே தங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.